Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? நிம்மதியாக கொஞ்ச நேரம் நான் போகணும், நடந்து போகணும்னு ஆசைப்படுறேன். நான் நடந்து போக கூட எனக்கு உரிமை இல்லையா? இப்படியும் உங்கள் அக்ரிமெண்ட்ல இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி, மேலும் மேலும் நீ என்ன கோபப்படுத்திட்டே இருக்க, உனக்கு இப்போ என்ன தாண்டி பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கன்றாங்க. என்னது வாடி போடியா? ஆமாடி, அப்படிதான் பேசுவேன். உனக்கு என்னதான் பிரச்சனை? நான் தான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்றேன், அப்புறம் என்ன உனக்கு மறுபடியும் மறுபடியும் இப்படி பண்ணிட்டு இருக்க? உனக்கு மரியாதையை வான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. உடனே நம்ம காவேரி மனசுல இதே மாதிரி தான் எப்பவுமே லைஃப்ல உங்க கூடவே வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நான் நினைக்கிற மாதிரியெல்லாம் நடக்கக்கூடாது. ஆனா எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, உங்களை பார்க்கும் போதெல்லாம் மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. மனசுல வந்து நீங்க தான் இருக்கீங்கன்றதை வந்து உங்ககிட்ட வெளிப்படையா சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா நான் மட்டும் காதலிச்சேன் அதுக்கு பேரு என்ன? அதனால நான் வந்து இதை செய்ய மாட்டேன். நான் வந்து எப்படினாலும் என்ன ஆனாலும் சரி உங்களை விட்டு ஒட்டு மொத்தமா பிரிஞ்சு போக தான் போறேன். ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்றவ கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டோம், ஃபீல் பண்ணிட்டோம் நம்ம காவேரி இருக்காங்க. இப்போ விஜய் வந்து காவேரி இப்போ உன்னுடைய கையை பிடிச்சிட்டேன், இனி எப்பவுமே உன்னுடைய கையை நான் விட மாட்டேன், எப்பவுமே உன் கை என் கூடவே தான் இருக்கும். நான் என்ன பண்ணியாவது என்னுடைய காதலை உன்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லிட்டு இப்போ நம்மளுடைய விஜய் முடிவு பண்றாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.